எல்லாருக்கும் வணக்கம். நான் ஓம் பிரகாஷ் பேசுகிறேன். இது வரைக்கும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போகிற எல்லா வீடியோஸும் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும்.
இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, கடக ராசியில பிறந்தவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு அக்டோபர் மாத ராசி பலன்களை பற்றி நம்ம தெளிவாக பார்க்க போறோம். இந்த அக்டோபர் மாதம் என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போது, என்னென்ன புது புது விஷயங்கள் காத்துட்டு இருக்குன்னு சொல்லிட்டு தெளிவாக பார்க்கலாம் வாங்க. கடகராசி, கடகராசி அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சந்திரன். கடகராசி காலபுருஷனுக்கு நாலாவது ராசியா வருதுங்க. நட்சத்திரங்களை பொறுத்த வரைக்கும் கடகராசியில புனர்பூசம் நாலாம் பாதமும், பூசம் நான்கு அட்சர பாதங்களையும், ஆயில்யம் நான்கு அட்சர பாதங்களையும் கொண்டுள்ள ஒரு ராசி தாங்க இந்த கடகராசி. கடகராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் எப்படி இருக்கும்? அதாவது இந்த மாதத்துடைய முதல் பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா ராசிக்கு நாலாம் இடத்துல சுக்கிரன் வலுவா இருக்காருங்க. அதே மாதிரி ராசிக்கு மூன்றாம் இடத்துல புதன் வந்து உச்சமா இருக்கார். மேலும் வந்து பார்த்தீங்கன்னா எட்டுல சனி இருக்கார். லாபஸ்தானத்துல குரு பகவான் அமர்ந்து வக்ரம் பெற போகிறார். இதுதான் வந்து இந்த மாசத்தோட நிலைமை. மேலும் ராசிக்குள்ள செவ்வாய் வந்து நீச்ச பலத்தை பெறுகிறார். அப்போ ஐந்துக்கும் பத்துக்கும் ஆதிபத்தியம் பெற்ற செவ்வாய் வந்து ராசிக்குள்ள அமரும் போது என்ன ஆகும்னா, இந்த காலகட்டங்கள்ல தொழில் ரீதியாகவும் சரிங்க, வேலை ரீதியாகவும் சரிங்க, கொஞ்சம் அலைச்சல் அப்படின்ற விஷயங்கள் கொஞ்சம் இருக்கும். சரிங்களா? ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா மற்றவங்களுக்கு ஈஸியாக ஒரே அட்டம்ப்ட்ல கிடைக்கிற விஷயங்கள் உங்களுக்கு ஒரு வாட்டிக்கு ரெண்டு வாட்டி முயற்சி பண்ணி அதன் பிறகு பெறக்கூடிய ஒரு தன்மையை வந்து இதை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதற்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதத்துடைய முதல் பகுதியில் ராசிக்கு மூன்றாம் இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா புதன் வந்து உச்சமாகிறார். சரிங்களா? புதன் வந்து மூன்றாம் இடத்துல உச்சமாகும் போது கண்டிப்பாக நல்ல ஒரு அமைப்பு அப்படின்னு சொல்லுவேன் இந்த அமைப்பை பொறுத்த வரைக்கும். ஸோ இந்த காலகட்டங்களை பொறுத்த வரைக்கும் உங்களோட விதியை மதியால் வெல்லக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லுவேன். ஏன்னா புதன் வந்து புத்திசாலியான ஒரு கிரகம். சரிங்களா? அந்த புத்திசாலியான கிரகம் வந்து வலுப்பெறும் போது கண்டிப்பா நல்ல ஒரு ஏற்றத்தை உருவாக்கி கொடுக்கும். உங்களோட மூளையை பயன்படுத்துறது மூலமா கண்டிப்பா வாழ்க்கையில வெற்றியை நீங்க பெற முடியும் அப்படின்னு சொல்லலாம். அதே மட்டும் இல்லாம இந்த மாதத்துடைய இரண்டாவது பகுதியில ராசிக்கு ஐந்தாம் இடத்துல சுக்கிரன் வந்து குருவுடைய பார்வையில வந்து உட்காருவார். ஒரு சுப கிரகம் திரிகோணம் ஏறி லாபஸ்தானத்தை பார்க்கறது சிறப்பு தான். அப்போ வருமானத்தை பொறுத்த வரைக்கும் இரண்டு சுபர்கள் ராசிக்கு லாபஸ்தானம் தொடர்பு கொள்றாங்க. அப்படி இருக்கும்போது கண்டிப்பா நல்ல ஒரு வருமானம் உண்டு அப்படின்னு சொல்லலாம். நல்ல ஒரு லாபங்கள் கண்டிப்பா உண்டு அப்படின்னு சொல்லலாம். வேலை ரீதியாகவும் சரிங்க, தொழில் ரீதியாகவும் சரிங்க, நீங்க எந்த அளவுக்கு முயற்சிகள் எடுக்கிறீங்களோ, எந்த அளவுக்கு அதிகமா உடல் உழைப்பை நீங்க போடுறீங்களோ அதை விட நல்ல ஒரு ஏற்றத்தை கண்டிப்பா நீங்க பார்ப்பீங்க. ஆனா கொஞ்சம் நீங்க ஹார்ட் ஒர்க் பண்ணணும். கண்டிப்பா ஹார்ட் ஒர்க் பண்ணீங்கன்னா கண்டிப்பா அதற்கான தக்க சன்மானம் அதை விட பெட்டராகவே கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும் இந்த காலகட்டத்துல அப்படின்னு சொல்லலாம். மேலும் வந்து பாத்தீங்கன்னா மூன்றாம் இடம் வலுப்பெறும் போது ரத்த பந்தம் சம்பந்தப்பட்ட உறவுகளாலையும் சில நன்மைகள், சில ஏற்றங்களை கண்டிப்பா இது வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். அவங்க வழியிலையும் சில நல்ல விஷயங்களை கண்டிப்பா கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா கடந்த காலங்கள்ல கடகராசிக்காரங்களை பார்க்கும்போது பாத்தீங்கன்னா வாழ்க்கையில கொஞ்சம் நெஞ்சம் கஷ்டம் கிடையாதுங்க. அந்த அளவுக்கு கஷ்டங்களை கடகராசிக்காரங்க கடந்த காலங்களில் நீங்க பார்த்துருக்கீங்க. சில பேர் இன்றைக்கும் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அஷ்டம சனி முழுமையா முடியல. இன்னும் வந்து பாத்தீங்கன்னா பூச நட்சத்திரக்காரங்களும் சரி, ஆயில்ய நட்சத்திரக்காரங்களுக்கும் சரி, இந்த காலகட்டங்கள்ல நிறைய பிரச்சனைகள், நிறைய மனஸ்தாபங்கள், நிறைய கருத்து வேறுபாடுகள் குடும்பத்துல, அதே மாதிரி வேலை செய்யற இடத்துலையும் பார்த்தீங்கன்னா ஒரு நிம்மதியான ஒரு சூழல் இல்லாம போறது. மேலும் நிறைய பேருக்கு வேலை கிடைக்கிறதே ஒரு குதிரை கொம்பா இருக்கும் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும். ஸோ அப்படிப்பட்ட நிறைய பிரச்சனைகள் வயதிற்கு ஏற்ற மாதிரி இருக்கும். சரிங்களா? சில பேருக்கு காதல் சார்ந்த விஷயத்துலையும் சரிங்க, சில பேருக்கு திருமணம் சார்ந்த விஷயத்துலையும் சரிங்க, பிரச்சனைகள் அப்படின்றது கண்டிப்பா உண்டுங்க இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும். அதாவது தசாபுக்தி நல்லா இருக்கிறவங்களுக்கு பிரச்சனை குறைவா இருக்குங்க. தசாபுக்தி நல்லா இல்லாதவங்களுக்கு பிரச்சனைகள் சற்று அதிகமா இருக்கும். அவ்வளவுதான் விஷயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் கடகத்துல பிறந்தவங்களுக்கு. பட் என்ன இருந்தாலும் எட்டாம் இடத்துல சனி வரும்போது கொஞ்சம் வாழ்க்கையில மன அழுத்தங்களையும் மன உளைச்சலையும் சனி பகவான் கொடுப்பார். ஸோ அப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த காலகட்டங்களை பார்த்தீங்கன்னா கடந்த காலங்களே எடுத்துக்கோங்க, ராசிக்கு ரெண்டுல ச சூரியன் இருந்திருப்பாருங்க, எட்டாம் இடத்துல வந்து சனி இருந்திருப்பார். ஸோ ரொம்ப அதிகமான பிரச்சனைகள், குடும்பத்துல சண்டை, கருத்து வேறுபாடு, வருமானம் வந்தாலும் இன்னொரு பக்கம் செலவாகுறதுன்னு சொல்லிட்டு இதே மாதிரி நிறைய பிரச்சனைகளை படுத்திருப்பீங்க கடந்த ஒரு ஆறு மாத காலங்கள்ல. சரிங்களா? ஸோ இனிமேல் வரக்கூடிய காலகட்டங்கள்ல பார்த்தீங்கன்னா ராசிக்கு மூன்றாம் இடத்துல புதனும் சூரியனும் சேர்ந்து குருவினுடைய பார்வையில் இருக்கிறதுனால கண்டிப்பா குடும்பத்தால இருந்து வந்த பிரச்சனைகள், குழப்பங்கள் கொஞ்சம் கொஞ்சமா சரியாகும். அதோடு மட்டும் இல்லாம பாக்கியஸ்தானம் வலுப்பெறதுனால திருமணமான பெண்களுக்கு யாரெல்லாம் கடகராசியில திருமணமாகி குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயத்துக்காக நீங்க இயங்கிட்டு இருக்கீங்க, அந்த விஷயங்கள் கண்டிப்பா அந்த இயக்கங்கள் சரியாகுங்க. குழந்தை பாக்கியம், புத்திர பிராப்தி அப்படின்றது கண்டிப்பா கிடைக்கும். ஏன்னா பாக்கியாதிபதி அங்க சூரியனையும் புதனையும் தொடர்பு கொள்றது சிறப்பு தான். மேலும் வந்து பாத்தீங்கன்னா ஐந்தாம் இடத்துக்கு சுக்கிரனும் வராரு இந்த மாத்திரை இரண்டாவது பகுதியில். அதுவும் ஒரு நல்ல ஒரு அமைப்பு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு வருமானம், நல்ல ஒரு லாபங்கள் கண்டிப்பா உண்டுங்க. ஆனா எல்லாத்துலயும் பாத்தீங்கன்னா அந்த அதிர்ஷ்டம் அப்படின்ற விஷயம் கண்டிப்பா கை கொடுக்கும். ஏன்னா ஐந்தாம் இடத்துல ஒரு சுபர் இருக்கார். ஏன்னா என்ன ஒண்ணு, ஐந்தாம் இடம்னு சொல்லப்படக்கூடிய அந்த செவ்வாய் ராசிக்குள்ள நீச்ச பலத்தை பெறதுனால சில தடைகள் ஏற்பட்டு அதன் பிறகு கண்டிப்பா வெற்றி வாய்ப்புகள் அப்படின்றது உங்களை தேடி வருங்க. ஆனா நீங்க கண்டிப்பா அதுக்காக உழைக்கணும். நீங்க எந்த அளவுக்கு உழைக்கிறீங்களோ அதுதான் நல்ல ஒரு ஏற்றத்தை கண்டிப்பா கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். சும்மாவே வந்து எதுவுமே வந்துடாதுங்க. சரிங்களா? ஏதாவது ஒரு நம்ம செயலை செய்யும் போதுதான் அதனுடைய என்ன சொல்றதுங்க எதிர்பலன் நமக்கு கிடைக்கும். எதுவுமே செய்யாம சும்மாவே உட்காந்துட்டு எனக்கு ஏன் கிடைக்கல ஏன் கிடைக்கலன்னு சொல்லிட்டு கேட்கக்கூடாது. சரிங்களா? ஸோ அதையும் நான் தெளிவா சொல்லிடுறேன். அதோடு மட்டும் இல்லாம புத அந்த புதன் வந்து ராசிக்கு நாலாம் இடத்துக்கு இந்த மாசம் இரண்டாவது பகுதியில வராருங்க. அதே மாதிரி ஐந்தாம் இடத்துல சுக்கிரன் வந்து வலுவா இருக்காருங்க. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா அந்த குலதெய்வ வழிபாடு நீங்க அதிகமா மேற்கொள்ளும் போது இந்த காலகட்டங்கள்ல நிச்சயமா நல்ல பலன்களை உண்டு பண்ணி கொடுக்கும். முடி முடிஞ்ச வரைக்கும் பாத்தீங்கன்னா இந்த காலகட்டங்கள்ல இஷ்ட தெய்வ வழிபாடை விட குலதெய்வ வழிபாடு நீங்க அதிகமா மேற்கொள்ளுங்க. கண்டிப்பா நல்ல ஒரு பலன் உண்டு அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி வேலை இல்லாம அல்லது வேலை தேடிட்டு இருக்க கடக ராசியில பிறந்த இளைய பருவத்துக்கு நல்ல ஒரு வேலை கண்டிப்பா கிடைக்குங்க. ஏன்னா ஐந்தாம் இடம் வலுப்பெறுதுங்க, லாபஸ்தானமும் வலுப்பெறுதுங்க. இரண்டு மாபெரும் சுபர்கள் ஐந்தாம் இடத்துலையும் சரி பதினோராம் இடத்தோட தொடர்பு கொண்டதால கண்டிப்பா நல்ல ஒரு ஏற்றங்கள் உண்டு. உங்களோட மூளையை நீங்க பயன்படுத்துனீங்க, உங்க புத்திசாலித்தனத்தை நீங்க பயன்படுத்திங்கன்னா கண்டிப்பா நீங்க வெற்றி பெறுவீங்க. ஸோ எதுலையுமே கொஞ்சம் அவசரப்பட்டு இறங்காம கொஞ்சம் பொறுமையா நிதானமா யோசிச்சு ஒரு செயலை நீங்க செய்யும் போது கண்டிப்பா அதுல நீங்க வெற்றி பெற முடியும்.
அதே போல இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த மாதத்துடைய செகண்ட் ஹாஃப்ல ரெண்டு குடின்னு சொல்லப்படக்கூடிய சூரியன் வந்து நாலாம் இடத்துல போய் நீச்ச பலத்தை பெறுவார். சரிங்களா? அப்போ இந்த சொந்தமா ஒரு வீடு வாங்குறது, ஒரு மனை வாங்குறது, அல்லது இடம் வாங்குறது, வண்டி வாகனம் வாங்குற மாதிரியான ஐடியால நீங்க இருக்கீங்க இந்த காலகட்டத்தில் அப்படின்னா கொஞ்சம் இந்த மாசத்தை கொஞ்சம் தள்ளி போட்டுறது சிறப்பா இருக்கும். டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கரெக்டா இருக்கான்னு செக் பண்ணிட்டு அதன் பிறகு அடுத்த மாசம் வாங்குறது சிறப்பா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த புரட்டாசி மாசம் அந்த அளவுக்கு சிறப்பு இல்லை செகண்ட் ஹாஃப்ல இருந்து பாத்தீங்கன்னா. ஏன்னா அந்த பன்னெண்டாம் தேதின்னு சொல்லப்படக்கூடிய புதன் வந்து நாலாம் இடத்துல போய் சூரியனோடு சேர்ந்திருக்கார். ஸோ இது கொஞ்சம் வீண் செலவுகள், வீண் பண விரயங்களை கொடுக்கும். ஒரு பக்கம் வருமானம் நிறைய வந்தாலும் இன்னொரு பக்கம் செலவுகள் அப்படின்றது கண்டிப்பா உண்டு. அப்போ தேவையற்ற வீண் செலவுகளை குறைச்சிக்கோங்க. முக்கியமான விஷயத்துக்காக மட்டும் செலவு செய்யறது சிறப்பா இருக்கும் உங்களை பொறுத்த வரைக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. அதே மாதிரி மாணவ மாணவர்களை பொறுத்த வரைக்கும் ஸ்டடீஸ் வைஸ் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது இந்த மாதம் நல்ல ஒரு ஏற்றம் கண்டிப்பா உண்டுங்க. ஏன்னா ஐந்தாம் இடம் வலுவா இருக்குங்க, நாலாம் இடம் ஓரளவுக்கு வலுவா இருக்கு. சரிங்களா? அப்ப கண்டிப்பா வந்து நல்ல ஒரு ஏற்றங்கள் காத்துட்டு இருக்கு இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும். நல்ல ஒரு ஸ்டடீஸால ஒரு இம்ப்ரூவ்மெண்ட், நல்ல ஒரு க்ரோத் கண்டிப்பா உண்டு உங்களை பொறுத்த வரைக்கும். ஸோ தைரியமா முயற்சி பண்ணுங்க. அதே மாதிரி உயர்கல்வி படிக்கிறதுக்காக முயற்சி பண்றவங்களுக்கும் இந்த காலகட்டம் நல்லபடியா ஒத்துழைப்பு கொடுக்குங்க. ஸோ ஸ்டடீஸ்க்காக அப்ராட் போறது அல்லது வந்து பார்த்தீங்கன்னா வேறு மாநிலத்துல போய் முயற்சி செய்யறது, ஸோ இதுக்கான விஷயங்கள் தாராளமா நீங்க செய்யலாம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும். ஸோ கண்டிப்பா உங்களுக்கு கை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதற்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா இந்த மாத்திரைய செகண்ட் ஹாஃப்ல இந்த ராசிக்குள்ள செவ்வாய் வந்து பலம் இழக்கும் போது என்ன நடக்கும்னா, பத்தாம் அதிபதி ராசிக்குள்ள பலம் இழக்கும் போது கொஞ்சம் வேலையில வந்து பாத்தீங்கன்னா வேலை செய்யற இடத்துல கொஞ்சம் வந்து அந்த இழுபறி அப்படின்ற விஷயங்கள் கொஞ்சம் இருக்கும். வேலை ரீதியா கொஞ்சம் அலைச்சல் அப்படின்ற விஷயங்கள் கண்டிப்பா இருக்கும். அதே மாதிரி கொஞ்சம் என்ன சொல்றதுங்க, உங்களுக்கு பிடிக்காதவுடைய கைகள் கொஞ்சம் ஓங்கும் இந்த காலகட்டத்துல. கொஞ்சம் நீங்க பொறுமையா விட்டு கொடுத்து அனுசரிச்சு போகணும். ஏன்னா பொறுமையை மட்டும் நீங்க கையாண்டுட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா நீங்க எதையுமே சமாளிக்கின்ற ஒரு தன்மை இந்த காலகட்டத்துல வந்துடும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த மாத்திய செகண்ட் ஹாஃப்ல வந்து நீங்க பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஃபேமிலி லைஃப்ல மட்டும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. ஏன்னா ரெண்டாம் அதிபதி நாலுல போய் நீச்ச பலத்தை பெறாரு. அப்போ அந்த குடும்பம் சார்ந்த வழியில கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் அப்படின்றது கண்டிப்பா உண்டு. அப்போ கொஞ்சம் நீங்க விட்டு கொடுத்து அனுசரிச்சு போயிட்டா வாழ்க்கை வந்து சிறப்பா இருக்கும். அதோடு மட்டும் இல்லாம ஐந்தாம் இடத்துல வந்து சுக்கிரன் வந்து திரிகோண பலத்தை பெறதுனால இந்த காலகட்டத்துல அந்த காதல் சம்பந்தப்பட்ட விஷயத்துல இருக்கிறவங்க அந்த காதலானது திருமணத்துல போய் முடியுங்க. சரிங்களா? ஸோ அந்த காதலை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் நல்ல ஒரு அமைப்பு அப்படின்னு சொல்லலாம் இவங்களை பொறுத்த வரைக்கும். ஸோ ஓவராலா பார்க்கும்போது இந்த காலகட்டம் ஐந்தாம் இடம் வலுவா இருக்குங்க, புதன் வலுவா இருக்காருங்க. ஸோ உங்க புத்திசாலித்தனத்தை நீங்க பயன்படுத்தி எதை நீங்க செஞ்சாலும் கண்டிப்பா அதுல வெற்றி பெற முடியும். ஆனா இதையுமே கொஞ்சம் பொறுமையா யோசிச்சு செய்யறது சிறப்பா இருக்கும் உங்களை பொறுத்த வரைக்கும். ஆனா முக்கியமான கிரகங்களான இந்த சுக்கிரனும் சரி குருவும் சரி ஓரளவுக்கு வலுவா இருக்காங்க. கண்டிப்பா எதையுமே சமாளித்து வெற்றி கொள்ளக்கூடிய ஒரு தன்மையை உங்களுக்கு கண்டிப்பா இந்த காலகட்டத்துல குருவும் சரி சுக்கிரனும் சரி கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். அதுக்கடுத்து சந்திராஷ்டம நாட்களை பொறுத்த வரைக்கும் அக்டோபர் மாதம் பதிமூன்றாம் தேதி மாலை மூன்று நாற்பது மணி முதல் அக்டோபர் மாதம் பதினைந்தாம் தேதி மாலை நான்கு நாற்பது வரைக்கும் சந்திராஷ்டமம் இருக்குங்க. ஸோ இந்த காலகட்டங்கள்ல சந்திரன் வந்து உங்க ராசிக்கு எட்டாம் இடத்துல போய் மறைவார். எட்டாம் இடத்துல ஏற்கனவே சனி இருக்கார். சரிங்களா? சனி இருக்கும்போது இங்க சந்திரனும் போய் மறையும் போது என்ன ஆகும்னா கொஞ்சம் உடல் ரீதியா சின்ன சின்ன தொந்தரவுகளை கொடுக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்கள்ல கொஞ்சம் மன ரீதியாகவும் கொஞ்சம் குழப்பங்களை கொடுக்கும். இதை பண்ணலாமா அதை பண்ணலாமான்னு சொல்லிட்டு நீங்களாவே போய் மனசை போட்டு குழப்பிட்டு இருப்பீங்க. அதே மாதிரி குடும்பத்திலும் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள், சலசலப்புகள் வந்து போகும். கொஞ்சம் நீங்க விட்டு கொடுத்து பொறுமையா போறது சிறப்பா இருக்கும் இந்த காலகட்டங்கள்ல. குறிப்பா இந்த நாட்கள்ல நான் சொல்றேன். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா எதாவது ஒரு செயல் நீங்க செய்ய போறீங்க, ஒரு அதாவது வேற வழியே இல்லை, இந்த நாட்களை செஞ்சே ஆகணும் அப்படின்ற பட்சத்துல கொஞ்சம் இறை வழிபாடு நீங்க மேற்கொண்டுட்டு குலதெய்வ வழிபாடு நீங்க பண்ணிட்டு அதன் பிறகு அந்த காரியத்தை நீங்க எடுத்து செய்யும் போது அது உங்களுக்கு ஓரளவுக்கு சாதகமா தடை இல்லாம நடந்து முடிஞ்சிடும். ஏன்னா அந்த சந்திராஷ்டம நாட்கள்ல எப்பவுமே நீங்க பார்க்கும்போது எந்த ஒரு செயலை நம்ம செஞ்சாலும் அது ஒரு தடை தாமதம் அப்படின்றது கண்டிப்பா ஏற்படும். ஸோ அப்படி இருக்கும்போது குலதெய்வ வழிபாடு மேற்கொண்டுட்டு அதன் பிறகு நீங்க ஒரு செயலை தொடங்கும் போது கண்டிப்பா அது வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் சரி உங்களோட ஃபேமிலிக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா அவங்களோட வாழ்க்கையில் கண்டிப்பாக ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இந்த வீடியோ இருக்கும். குறிப்பாக சொல்லப்போனால் கஷ்டத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். அவங்களோட வாழ்க்கையில் ஒரு தன்னம்பிக்கை ஊட்டுறதுக்காகவும் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் வகையில் இந்த வீடியோ நிச்சயமாக அவங்களோட வாழ்க்கையில் அமையும்.